சார், இப்ப படையப்பா வசூல், அதாவது முன்பை விட இப்போ ரீ ரிலீஸ் ஆனது வந்து அதிகப்படியான வசூலை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த படையப்பா வசூலை பத்தி எங்களோட.
முப்பது கோடி மேம், ஆஸ் we speak இப்போ உட்காந்துருக்க முப்பது கோடி. ரீ ரிலீஸ்ல தமிழ் படம் முப்பது கோடியை இதுவரை எந்த படமும் நெருங்கவில்லை. ஒரு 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 ஈர்ப்பு உண்டாச்சு அப்படின்னா நைன்டிஸ் கிட்ஸ்க்கு அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ஏறக்குறைய தொண்ணூத்தி ஒன்பதுல இதுக்கப்புறம் அவர் நடிக்க மாட்டார்னு சொன்ன படம் இது. கிட்டத்தட்ட அரசியலாக்கப்பட்ட படம்.
கண்டிப்பா இயக்குனர் ரவிக்குமார் அவர்களுமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதா வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுல நடிச்ச இருக்கக்கூடிய எல்லா கேரக்டர்ஸ்மே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
இப்ப இதோட சீக்குவல் எதிர்பார்ப்பே அதிக அதிகப்படுத்தல. அதனாலதான் ஏஸ் ரவிக்குமார் அவர்கள் ஹாப்பி. இவ்வளவுண்டு பையன் மூணு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன், அவனுக்கு வெளில ஜிப்பாவை போட்டு விட்டு துண்டை போட்டு விட்டு கூட்டு போறாங்க. யோசிங்க என்ன கிரேஸ், அதெல்லாம் கிரேஸினுடைய உச்சம் இல்லையா?
YouTamil Entertainment channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது திரைப்பட விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப படையப்பா வசூல், அதாவது முன்பை விட இப்போ ரீ ரிலீஸ் ஆனது வந்து அதிகப்படியான வசூலை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்து ரஜினி அவர்களுடைய படங்களையும் எதிர்பார்ப்போடு மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படையப்பா வசூலை பத்தி எங்களோட.
முப்பது கோடி மேம், ஆஸ் we speak இப்போ உட்காந்துருக்க முப்பது கோடி. இன்னைக்கு முப்பது கோடியை டியர் டூ ஆக்டர்ஸ் அவங்களுடைய ஃப்ரெஷ் ரிலீஸில் எடுப்பாங்களான்னு எடுக்க மாட்டாங்க. டியர் த்ரீ ஆக்டர்ஸ் முடியவே முடியாது. டியர் ஒன் ஆக்டர்ஸ் வந்து எடுக்கலாம். அதில் நான் சொல்றது ஃப்ரெஷ் ரிலீஸ். ரீ ரிலீஸில் தமிழ் படம் முப்பது கோடியை இதுவரை எந்த படமும் நெருங்கவில்லை. மாறாக பதினஞ்சு கோடி இருபது கோடி கீழே தான் இருக்காங்க. இவர் முப்பது கோடி தாண்டி போயிட்டு இருக்காரு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆம்பர் கலர், ஆம்பர்னா நீங்கள் ஹாஃப் புக்டு, ஃபுல்லி புக்டு இல்லாமல் half booked, half booked theatres இன்னைக்கு நீங்கள் பார்க்க முடியுது. ஸ்க்ரீன்ஸை இன்னைக்கு நீங்கள் பார்க்க முடியுது. அதாவது ஒரு தமிழ் சமூகமே வெயிட் பண்ண மாதிரி இருக்கு மேம். தமிழ் சமூகம்ன்றதை விட ஒரு ஒரு திரை சமூகம் இன்னைக்கு திரைப்படத்தை ஒரு மனிதரால் ரொம்ப விரும்பி பார்த்து திரைப்படங்கள்ல ஒரு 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 ஈர்ப்பு உண்டாச்சு அப்படின்னா நைன்டிஸ் கிட்ஸுக்கு அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இந்த நைன்டிஸ் கிட்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு பல பல பேர் இந்த படத்தை மிஸ் பண்ணாங்க. இப்போ தொண்ணூறு தொண்ணூத்தொன்னுல பிறந்தவங்க இப்போ நாங்கள்லாம் பார்த்துட்டோம். ஆனால் ஒரு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் பிற அதுக்கப்புறம் பிறந்தவங்க இந்த படத்தை பார்க்கல. நாலு வயசு மூணு வயசுக்கு என்ன தெரியும் போகுது, பார்க்கல. அப்போ அவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட ஏறக்குறைய நைன்டிஸ் கிட்ஸினுடைய கனவு இது. கனவு, இது தமிழ் கனவு அப்படின்றது மாதிரி ஏதோ ஒரு சொல்லணும். நம்ம பெருமைப்படுத்தி மிகைப்படுத்தி பேசணும்னா அதாவது திரை சமூகத்தினுடைய ஒரு கனவு இந்த படத்தை திரையரங்கில் போய் பார்க்கணுன்றது. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது ஒரு கோடி ஃபுட்ஃபால்ஸோட இந்தியாவிலேயே அதிகமாக பார்க்கப்பட்ட அதிக நபர்கள் பார்த்த ஒரு படமாக வந்த படம் படையப்பா. படையப்பாவினுடைய அன்றைய கலெக்ஷன் வந்து இந்தியாவிலேயே அதிகமான கலெக்ஷன். தலைவருடைய நூத்தி ஐம்பதாவது படம், இருபத்தி ஐந்தாவது வருடத்துல வந்த படம், ஏறக்குறைய தொண்ணூத்தி ஒன்பதுல இதுக்கப்புறம் அவர் நடிக்க மாட்டார்னு சொன்ன படம் இது. கிட்டத்தட்ட அரசியலாக்கப்பட்ட படம். இதுல வந்து தொண்ணூத்தி ஆறுல எப்படி திமுக கவர்மெண்ட்டை அம்மாவுக்கு எதிராக திருப்பி திமுக உள்ள ஆட்சி கொண்டு வச்சு அண்ணா திமுக இதுவரை தோற்காத மிக படுதோல்வியை கொடுத்தது. அதுக்கு முன்னாடி திமுக அதை பண்ணல, அதற்கு அப்புறமும் திமுக அதை பண்ணல. ஜெயலலிதா அவர்களே தோக்க வச்சு ஏன் இந்த செங்கோட்டையன் அவர்கள் பத்து தடவை ஒன்பது தடவை ஜெயிச்சாரு அப்படின்றாங்களா, ஒரு தடவை தோத்தாருன்னா தொண்ணூத்தாறு தான். அந்த சம்பவத்தை பண்ணி முடிச்சுட்டு வந்த கையோட தொண்ணூத்தி ஒன்பதுல எதிரி அம்மா தான், இந்த படத்துல எதிராளியா ஒரு பெண்ணை காட்டுறாரு, அது வந்து ஜெயலலிதா அவர்களை தான் காட்டுறாரு அப்படின்னு சொல்லி மிக பிரம்மாண்டமாக ஓடிய ஒரு படம். அந்த கையோட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர் அரசியலுக்கு வருவாருன்னு இவங்களே நிறைய பேசி வச்சு, குறிப்பா நக்கீரனும் ரஜினி ரசிகனும் நக்கீரன் நக்கீரன் வந்து ஒரு பத்திரிகையாக ஆனது, ஒரு பத்திரிகையாக உருவானதுக்கு காரணமே ரஜினி ரசிகன்ற ஒரு பத்திரிகை தான் நக்கீரன் கோபாலே சொல்றாரு ஒரு இடத்துல. அப்படி ஒரு விமரிசையாக கொண்டாடப்பட்ட படம். இந்த படத்தினுடைய கேசட் கிட்டத்தட்ட லட்சங்களை தாண்டி வித்து வித்துது. அப்படி ஹிந்தி பட கேசட்டில் தானே விற்கல. இது வந்து அப்ப உள்ள லஹரி மியூசிக் பதிவு பண்ணியிருக்கான். தமிழ்நாட்டுல தமிழ் படங்கள், குறிப்பா ரஜினிகாந்த் படங்களுக்கு விற்கிற அளவு கூட விற்க மாட்டேங்குது இங்க கேசட்டுகள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். ஏன்னா அங்க பைரசிலாம் இருந்தது அப்பவே. ஸோ பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் பல சம்பவங்களை பண்ணிட்டு வந்த படம் படையப்பா. ஸோ தலைவரோட ஒரிஜினல் ரிலீஸ் படையப்பா முடிச்சதுக்கப்புறம், ஷூட்டிங் முடிச்சதுக்கப்புறம் மூணு மூணு பவுன்ல தாலி சாரி மூணு பவுன்ல செயின் போடுறாரு குரு எல்லாருக்கும். படையப்பாவுடைய வசூல் முடிஞ்சதுக்கப்புறம் பேசின சம்பளத்தோட பத்து லட்சம், அஞ்சு லட்சம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம்னு பெல்கோ மாடல்ல எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. அது பல பேர் அதுல சும்மா ஒரு சீனுக்கு வந்துட்டு போவார் மன்சூர் அலிகான். அவர்லாம் பதிவு பண்றாரு, வீட்டுல நைட்டு கதவை தட்டி கொடுத்தாங்க ஒரு லட்ச ரூபா எவ்வளவோ கொடுத்தாங்க. அப்போ தொண்ணூத்தொன்பதுல ஒரு லட்ச ரூபான்னு என்ன, இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நெருக்கமான அப்படி கொடுத்து அப்படிலாம் சம்பவம் பண்ணிட்டு வந்த படம். சரி, ரீ ரீ ரிலீஸ் இந்த படத்துக்கு ஏன் ரீ ரிலீஸ்க்கு இவ்வளவு மவுஸ் அப்படின்னா, தலைவர் படம். தலைவர் ரொம்ப பிளான் பண்ணி என்னுடைய இருபத்தி ஐந்தாவது வருடத்துல வந்த படம் இதை நான் என்னுடைய ஐம்பதாவது வருடத்துல நான் உயிரோட இருப்பனோ இல்லையோ, அது என்னோட ஐம்பதாவது வருடத்துல திரையிடப்படணும். நான் அது வரைக்கும் திரையிட மாட்டேன், எங்கேயோ யாருக்கும் கொடுக்க மாட்டேன். டிவிலையும் வந்ததில்லை. ஒரு முத்து நீங்களும் நானுமே ஒரு பதினஞ்சு தடவை டிவியில பார்த்துருப்போம். பாஷா இதெல்லாம் விட பெரிய படம், அது ஒரு முப்பது தடவை பார்த்துருப்போம், இருபது தடவை பார்த்துருப்போம். ஆனா இந்த படத்தை பார்த்ததே இல்லை. ரெண்டு தடவை தான் சன் பிக்சர்ஸ்ட கொடுத்துருக்காரு. ஒன்று ஒரு படம் அண்ணாத்த ரிலீஸ் ஆகும்போது, இன்னொன்று ஜெயிலில் ரிலீஸ் ஆகும்போது கொடுத்துட்டு வாங்கிட்டாப்புல. எங்கேயும் எவனும் பார்த்ததில்ல. சிடில அங்கங்க எவனாவது வாங்கி பார்த்துருப்பான் வச்சிருப்பான் இல்லை. ஸோ ப்ராப்பர் தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காதனால நைன்டிஸ் கிட்ஸ் குடும்பம் குடும்பமா இவ்வளோண்டு பையன் மூணு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன், அவனுக்கு வெளில ஜிப்பாவை போட்டு விட்டு துண்டை போட்டு விட்டு கூட்டு போறாங்க. யோசிங்க என்ன கிரேஸ், இதெல்லாம் கிரேஸினுடைய உச்சம் இல்லையா? இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் பிஆர்ன்றாங்க. சூப்பர் ஸ்டார் பிஆருடைய காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டார் பிஆருக்கு ஃபேனா இருக்கக்கூடிய ஒரு பையனை தலைவர் கூட்டு போறாங்க படத்துக்கு. அவளை ரெடி பண்ணி ஃபேமிலி ஃபேமிலியா போய் ஆடிக்கிட்டு வச்சுக்கிட்டு இன்னும் அந்த சீன்ஸ்லாம் ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டு அந்த சீன்ஸுக்கு ரிப்பீட் கேட்டுட்டு அந்த சீன்ஸ் வந்தா லைட்டை போட்டுக்கிட்டு அந்த சீன்ஸ்ல உள்ள டான்ஸ் எல்லாத்துக்கும் ஆடிக்கிட்டு வச்சுக்கிட்டு கொண்டாடி தள்ளிட்டானுங்க. மொத மூணு நாள் தேட்டர்ல ஸ்கிரீன்ஸ்ல ஏறக்குறைய ஐம்பது ஸ்கிரீன்ஸ் ஐம்பது ஸ்கிரீன்ஸ்ல ஹவுஸ்ஃபுல் ஆகி கம்ப்ளீட்டா டிக்கெட்டே கிடைக்காத சூழ்நிலை இந்தியாவில் ஒரு ரீரிலீஸுக்கு இருந்தானா இல்லை. இந்தியாவில் ஹையஸ்ட் கலெக்டட் ரீரிலீஸ் என்னன்னா பாகுபலி த எபிக், கிட்டத்தட்ட எழுபத்தொன்பது கோடி எண்பது கோடியே பண்ணியிருக்காங்க. இவங்க அதுக்கு அடுத்து வந்தாச்சு, ஏறக்குறைய படையப்பா அதுக்கு அடுத்து வந்தாச்சு. இதுக்கப்புறம் தும்பா, அது நிறைய படங்கள் இருக்கு. தலைவருடைய தளபதி, பாபா, பாபாலாம் ஃபிளாப்பு படத்தை ரீரிலீஸ் பண்ணி சக்கப்போடு போட்டுச்சு. எவனாவது ஃபிளாப்பு படத்தை ரீரிலீஸ் பண்ணி அது இந்த அளவுக்கு அடிப்பானா அப்படின்னா அடிக்கலாம், நான் பண்றேன் பாருன்னு பண்ணி காமிச்சாரு. இதுலேயும் ஒரு புதுமையை படைத்த அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதை மாதிரி அந்த வரிசையில ஏறக்குறைய இன்னைக்கு பாகுபலிக்கு அடுத்து படையப்பா வந்துருச்சு. அந்த காலத்தினுடைய பாகுபலி தான் படையப்பா, அவ்வளவுதான் உண்மை, அதான் நிதர்சனம். ஆஹ் அதை இன்னைக்கு super star Rajinikanth super star Rajinikanth அந்த தலைய தலைவர் சொல்லுவாப்பிள்ளையே, முடியை கொண்டு வானா தலையே கொண்டு வந்துருவாங்க மாதிரி இன்னும் அவருக்கான அந்த கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவர் எதையாவது பண்ணுவாரா, பண்ணும் பொழுது அதை என்ன பண்ணாலும் அதற்காக முழு மூச்சு முழு சிரத்தையோடு அதை நாங்கள் பண்ணி அது மிகச்சிறப்பாக மாற்றி மா மாத்திருவோம் அப்படின்றதுல இன்னும் வெறி கொண்டு அவர் முன்னாடி இருக்காங்க ஒரு கூட்டம். அந்த கூட்டம் இன்னும் அவர் என்ன நினைச்சாலும் அதை வெற்றியா மாத்தும்.
கண்டிப்பா இயக்குனர் ரவிக்குமார் அவர்களுமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதா வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுல நடிச்ச இருக்கக்கூடிய எல்லா கேரக்டர்ஸ்மே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த படம் மீண்டும் அதாவது திரையிடப்பட்டது வந்து அவர்களுக்கு அவ்வளவு இதா இருக்கு. இது வந்து அடுத்த அவருடைய அடுத்த படத்தோடைய எதிர்பார்ப்பையும் வந்து அதிகப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ இதோட சீக்குவல் என்னுடைய எதிர்பார்ப்பே அதிக அதிகப்படுத்தல. அதனாலதான் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் ஹாப்பி. கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஒரு காலத்துல வந்து அவர் வந்து ஒரு மேதை, இன்னைக்கு கொஞ்சம் ஃபீல்டை விட்டு கொஞ்சம் வெளியில இருக்கார், அவர் தள்ளி இருக்கார். அப்படிப்பட்டவர் மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு அவர் நினைக்க மாட்டாரா? யாருக்குமே அது இருக்கக்கூடிய ஆசை தானே. அப்போ இன்னைக்கு படையப்பா போடக்கூடிய இந்த கோஷமும் படையப்பா போடக்கூடிய இந்த உலகம் தாண்டிய வரவேற்பும் பாரிஸ்ல நிக்கிறான். இந்த படத்துல ஒரு வசனம் வரும், அந்த ஒரு பிஜிஎம் போட்டுவிட்டு ஏஆர்எம்என் பிஜிஎம்ல அப்படியே ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் சுத்தி வரும் கேமரா. அந்த மாதிரி பாரிஸ்ல படத்தினுடைய ரீ ரிலீஸ்க்கு அப்படியே கேமரா போய்கிட்டே இருக்கு. கூட்டம் நைட்டு நிக்குது, பனி பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நைட்டு நிக்குது பாரிஸ்ல. ஜெர்மனில நிக்கிறான் மேம். ரீ ரிலீஸ்க்கு எதுக்கு ஜெர்மனில நிக்கிறான்? ஆஸ்திரேலியால கிட்டத்தட்ட ஒரு hundred thousand dollars Australian dollars, ஆஸ்திரேலியால hundred thousand dollars Australian dollars வந்து விஜய்க்கு, சூர்யாவுக்கு இவங்களுக்குலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படங்கள்ல தான் வந்திருக்கு. இவருக்கு ரீ ரிலீஸ்க்கு வருது, தொண்ணூத்தொன்பதுல வந்த படம் ரீ ரிலீஸ்க்கு வருது. அப்ப பாத்துக்கோங்க, அவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு, உலகம் தழுவிய எதிர்பார்ப்பு வந்ததுனால இன்னைக்கு அவர் குஷியா இருக்காரு. ஏன்னா தலைவரே என்ன லீடு கொடுத்துருக்காருன்னா, நீலாம்பரி அப்படின்ற ஒரு டாபிக்ல நான் கதை கேட்டுக்கிட்டு இருக்கேன், கே எஸ் ரவிக்குமார் அதை ப்ராப்பரா ஃபேப்ரிகேட் பண்ணி கொண்டு வந்தாருன்னா பண்ணிடலாம் அப்படின்றாரு. அப்ப அது வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அந்த உற்சாகத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏற்கனவே அது நீங்க யோசி, பொதுவாகவே ஒன்று அப்படின்னா டூ வந்து தலைவருக்கு மிகப்பெரிய ஹிட் ஆகும். எந்திரன் இப்போ நானூறு கோடி, Enthiran two two point O கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி. அதே மாதிரி ஜெயிலர், இன்னைக்கு ஜெயிலர் டூ என்னதான் பண்ண போறானுங்கன்றது எந்த மொழியில உள்ள டேரக்டர் சாரி நடிகரை எப்படி கொண்டு வர போறானுங்க. நோரா ஃபத்தே இருக்காங்க, வித்யாபாலன் இருக்காங்க, இவரு பகவந்த் கேசரி இருக்காப்புல, இப்படி எல்லாரும் இருக்க போறாங்க. என்ன அந்த படம் பண்ண போது இந்தியாவில் எவ்வளவு பெரிய சாதனை, எப்படி வந்து Pushpa one, Pushpa two, K G F one, K G F two, Baahubali one, Baahubali two மாதிரி அந்த வரிசையில ஜெயிலர் ஒன், ஜெயிலர் டூ வச்சிருக்காங்க. ஏன்னா ஜெயிலர் ஒன் கிட்டத்தட்ட எட்நூறு கோடி நெருங்கின ஒரு படம். அப்போ ஜெயிலர் டூ எவ்வளவு பண்ணும்? நானூறு கோடி பண்ண எந்திரனே கிட்டத்தட்ட எட்நூறு கோடி தொள்ளாயிரம் கோடி பண்ணுது டூ பாயிண்ட் ஓல. ஆல்ரெடி எட்நூறு கோடி பண்ண படம் படம் ஜெயிலர் வந்து எவ்வளவு பண்ண போகுது அப்படின்றத நம்ம இப்போ பாக்குறதுக்கு மொத்த தமிழ்நாடும் இந்தியாவுமே ஏங்கிட்டு இருக்கு. அப்படி படையப்பாவின வரிசையில் நீலாம்பரின்றது வந்ததுன்னா அது ஒரு பெஸ்ட் சீக்குவலாக அமையும். நாங்கெல்லாம் எல்லாரும் எதிர்பார்த்து தான் இருக்கோம். அந்த
கண்டிப்பா அமையுமா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். படையப்பா படம் குறித்தும் அதுல நடக்கக்கூடிய பல்வேறு விவரங்கள் குறித்தும் எங்களோட பயந்தமைக்கு நன்றி.